இது கட்டுடையில இருக்கிற ஜே நூற்றி நாற்பது கிராம சேவையாளர் பிரிவுக்கு கீழே வார வெள்ள இடைத்தங்கல் முகாம். இங்க அரச இயந்திரத்தாலே ஆக மத்தியான சாப்பாடு மட்டும்தான் குடுபடுது. இந்த இடத்தை பாத்தீங்கன்னா தெரியும், வெள்ளக்காடா இருக்கு. இதுக்குள்ள எவரும் சமைக்க இயலாது. அரசு மக்களை பாதுகாப்பதாக ஒரு செய்தியையும் படத்தையும் வெளியில காட்டிக்கொண்டு காலம இரவு சாப்பாடு அந்த மக்களையே பார்க்குமாறு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப மக்கள் இந்த ஒரு வெள்ள அனர்த்தத்துக்குள்ளே எவ்வாறு காலம இரவு சாப்பாட்டை அவர்கள் பார்க்க முடியும், சமைக்க முடியும்? ஆகவே அரசு ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தா செய்யணும், அல்லது செய்யலைன்றதை பகிரங்கமாக அறிவிக்கணும். அப்பதான் மற்ற அமைப்புகள், பொது அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள் களத்தில் இறங்கலாம். அரசு தான் மக்களிட பிரச்சனைகளை முழுமையாக தீர்ப்பது போல காட்டிக்கொண்டு மத்தியான சாப்பாட்டை மாத்திரம் கொடுப்பது மக்களிட தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்யாது. எங்களால் ஏழுமான அளவுக்கு நாங்கள் களத்துல இறங்கி இருக்கிறோம். அரச இயந்திரத்துக்கு நாங்கள் முன்வைக்கிற கோரிக்கை, உங்களால் முடிந்தால் முழுமையாக செய்யுங்கள், அல்லது நீங்கள் செய்யவில்லை என்பதை மக்களுக்கு வெளிப்படுத்துங்கள். அம்மா உங்களோட பிரச்சனையை சொல்லுங்க.
நாங்கள் வந்து கட்டுடையில் இருக்கிறோமுங்க. எங்களோட கட்டுடைக்குள்ள முழங்கால் வரையும் தண்ணி வந்துட்டுது. தண்ணி வந்து வீட்டுக்கு போயிடாத நிலைமையாக கிடக்குது ஐயா. நாங்கள் ஈயத்திலும் மடிக்கிற நிலைமையாக கிடக்கு. வீட்டுக்கு நேற்றே போய் வீட்டுக்கு பாம்பு. ராத்திரி பத்து குழந்தை கிட்ட இருந்தவியல். பத்து குழந்தைகளுக்கு நாங்கள் உரை போட சாப்பாடு தரணும். இப்போ குழந்தைகளுக்கு வந்து பத்து ராத்திரி முழுவதும் ஆளாண்டு அழுதவியல். மாப்பட்டியும் இல்லை, அதில் தரையை உதவி செய்யலை. இன்றைக்கு தான் சீனைக்கும் தேயிலைக்கும் உதவி செய்திருக்கணும். ஆனால் வீட்டுக்கும் போயிடாத அப்படி பானை எடுத்துட்டு வந்தாலும் இங்கே விறகு இல்லை எங்களுக்கு சமைக்கிறதுக்கு ஐயா. அப்போ நாங்கள் இப்போ எங்களை உதவி கேட்குறோம். என்னடா இந்த கீட்டர் கீட்டருக்கு சொக்கு கீட்டருக்கு உதவி கேட்குறோம். இங்கே அது எங்களுக்கு ஒழுங்கு படுத்தினா நல்லது. இப்போ படுக்கிற இடமே வெள்ளமாக இருக்குது. நாங்கள் படுக்கல நிலைமை நுழம்புகளும் இது படுக்க
ஹீட்டர் அது நாங்கள் செய்தாரம், மற்றதுகளை சொல்லுங்க.
நாங்கள் அதை ஈரத்தில் தான் படுக்கிறோம். பாயும் ஒன்றும் இல்லை. இந்த ஒன்று ரெண்டு தரப்பா தந்திருக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்ததுக்கு நன்றி சொல்லுறோம்.
சரி.
வணக்கம்.
ஓகே.